Hello everyone. இன்னைக்கு நம்ம டெரிவேட்டிவ்ஸ்ன்ற கான்செப்ட்ட நம்ம மாஸ்டர் பண்ண போறோம். நம்ம பேசிக் கான்செப்ட்ல இருந்து அட்வான்ஸ் வர ஒரு பிராக்டிகல் எக்ஸாம்பிள் மூலியமா நம்ம நம்ம சரவுண்டிங் ஃபினான்ஷியல் மார்க்கெட் எப்படி ஃபங்ஷன் ஆகுது, டெரிவேட்டிவ் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். So come let's start the video with an easy, relevant and real example. இப்போ டேக் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க. இந்த இடம் வந்து இப்ப பெங்களூர்னு வச்சுக்கலாமே. இப்போ நீங்க பெங்களூர்ல இருக்கீங்க. பெங்களூர் அவுட்டர்ல இருக்கீங்க. அங்க நீங்க இருக்கிற லேண்டோட வேல்யூ ஒரு சென்ட்டுக்கு தேர்ட்டி லேக்ஸ்ன்னு வச்சுப்போம். இப்போ அங்க வந்து ஒரு ஹைவே வருதுன்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஹைவே வந்தா இந்த லேண்டோட வேல்யூ எயிட்டி லேக்ஸ் ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் அந்த லேண்டோட வேல்யூ வரலன்னா, அந்த லேண்டோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்லைட்டா டிக்ரீஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. பட் சிக்ஸ் மந்த்ஸ்ல இந்த ஹைவே வருது அப்படின்னு ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த டிரான்சாக்ஷன்ல இருந்து நீங்க பெனிஃபிட் ஆகணும்னா நீங்க என்ன பண்ணலாம்? இப்போ தேர்ட்டி லேக்ஸ்க்கு வருது. பட் இப்போ நீங்க ஒரு பையரா இருக்கீங்க. நீங்க வந்து தேர்ட்டி லேக்ஸ்க்கு இந்த லேண்ட குடுத்து வாங்கிட்டு, பட் ஹைவே வரலன்னா, உங்களுக்கு அந்த தேர்ட்டி லேக்ஸும் வேஸ்ட். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸா அதோட வேல்யூவும் இறங்கிருது. பட் இன்கேஸ் வந்தா உங்களுக்கு வந்து தேர்ட்டி லேக்ஸ் போட்ட investment உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் மட்டும் ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ இது வந்து மோர் தேன் ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் return கிடைக்குது உங்களுக்கு இந்த டிரான்சாக்ஷன்ல. பட் இன்கேஸ் நீங்க நெனச்ச மாரி ஹைவே வரலன்னா, இந்த வே லேண்டோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸா இறங்கிருது. இதுதான் இந்த இதோட இருக்கிற ரிஸ்க்ஸ் அண்ட் ரிட்டர்ன்ஸ். ரிஸ்க் பார்த்தீங்கன்னா, இங்க தேர்ட்டி லேக்ஸ். நீங்க போட்ட ஃபண்ட் அப்படியே இல்லிக்விட் ஆயிரும். லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. அப்படி return கிடைச்சா உங்களுக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் கிடைக்க போகுது. ஸோ இந்த மாரி டிரான்சாக்ஷன், இந்த மாரி சிச்சுவேஷன்ஸ நம்ம எப்படி டேக்கிள் பண்ணலாம்? இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க தான் பையர். இந்த லேண்டோட செல்லர் இருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்க? தேர்ட்டி லேக்ஸ் லேண்டோட வேல்யூவா? நான் உங்களுக்கு அதுல டென் பர்சன்ட் அதாவது த்ரீ லேக்ஸ் உங்களுக்கு இப்பவே குடுத்துடுறேன். த்ரீ லேக்ஸ் இப்பவே குடுத்துடுறேன். சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு ஹைவே வந்தா நீங்க இந்த லேண்ட அவ செல்லர்ட்ட இருந்து வாங்க போறீங்க. அப்படி வரலன்னா இந்த லேண்ட நீங்க அவர்ட்ட இருந்து வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறீங்க. பட் அதுக்கு உங்களுக்கு என்ன காஸ்ட் ஆகும்? நீங்க குடுத்த இந்த த்ரீ லேக்ஸ் செல்லருக்கே போயிரும். ஸோ உங்களுக்கு லாஸ் வந்து த்ரீ லேக்ஸ் ஆகும். இன்கேஸ் ஹைவே உங்களுக்கு வரலன்னா. பட் அப்படியே ஹைவே வந்தால் உங்களுக்கு த்ரீ லேக்ஸ் போகும். பட் உங்களுக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் கிடைக்க போகுது. So forty seven lakhs is the profit for you. இதே சிச்சுவேஷன இப்ப நம்ம ரியல் லைஃப்ல கொண்டு வரலாம். இப்போ சொன்னோமா? இந்த சிச்சுவேஷன் தான் ஆப்ஷன்ஸ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு பெர்ஃபெக்ட்டான எக்ஸாம்பிள். இப்போ இந்த தேர்ட்டி லேக்ஸ் அப்படின்ற வேல்யூ எடுத்தோமா, அந்த லேண்டோட வேல்யூ, அதுதான் ஷேர் பிரைஸ். இந்த சிக்ஸ் மந்த்ஸ் அப்படின்னு டைம் ஃப்ரேம் எடுத்தோமா, அதுதான் monthly expiries or weekly expiries. Next இந்த எயிட்டி லேக்ஸ் அப்படிங்கிற வேல்யூ எடுத்தோமா, அதுதான் ஆப்ஷன் பிரீமியம். அதுதான் அதோட ஃபியூச்சர் ஸ்பாட் பிரைஸ். இந்த த்ரீ லேக்ஸ் அப்படின்னு ஒண்ணு எடுத்தோமா, இந்த த்ரீ லேக்ஸ் இங்க நம்ம ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் மாரி கட்ட போறோம்னு சொன்னோமா, அந்த த்ரீ லேக்ஸ் அமௌண்ட் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது பேர் ஆப்ஷன் பிரீமியம். இப்போ என்னன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எஸ்பிஐ அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு. இன்னைக்கு வந்து பிப்ரவரி தேர்ட்டீன். நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னா, மார்ச் தேர்ட்டிக்குள்ள எஸ்பிஐ ஸ்டாக் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிய தாண்டும்னு நினைக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? எஸ்பிஐ ஃபைவ் ஃபிஃப்டி கால் ஆப்ஷனா வாங்குறீங்க. அதுக்கு ஆப்ஷன் பிரீமியம் வேல்யூ வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் இருக்கு. ஸோ இன்கேஸ் மார்ச் தேர்ட்டிக்கு அன்னைக்கு அந்த எஸ்பிஐ வேல்யூ ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேல போச்சுன்னா உங்களுக்கு ப்ராஃபிட். அப்படி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கீழ போச்சுன்னா உங்களுக்கு லாஸ். எவ்வளோ ரூபா லாஸ் ஆகும்? நீங்க இந்த பிரீமியம் பே பண்ணீங்க பார்த்தீங்களா? இந்த ஃபிஃப்டீன் ருபீஸ். இந்த ஃபிஃப்டீன் ருபீஸ் லாஸ் ஆகும். இதுதான் ஆப்ஷன் பையிங் இந்த எக்ஸாம்பிள்ல பார்த்தது. So the maximum loss an option buyer can face is the option premium amount paid. இப்போ அதே எக்ஸாம்பிள் ஆப்ஷன் செல்லருக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, அன்லிமிட்டெட் ரிஸ்க். எப்படி? ஆப்ஷன் பையருக்கு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கீழ போச்சுன்னா லாஸ். ஆனா ஆப்ஷன் செல்லருக்கு இப்போ ஃபைவ் ஃபிஃப்டில இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபிஃப்டி ருபீஸ் வந்து லாஸ் ஆப்ஷன் செல்லருக்கு. இந்த ஃபைவ் ஃபிஃப்டிங்கிறது எவ்வளோ வேணா போகலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி போகலாம், செவன் ஹண்ட்ரட் போகலாம், செவன் ஃபிஃப்டி போகலாம். So theoretically unlimited risk for option sellers. இதுதான் ஆப்ஷன்ஸோட பேசிக்ஸ். இப்போ இந்த ஆப்ஷன் பையிங்னா என்ன, செல்லிங்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு அடுத்து வர்றது தான் கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன்னு ரெண்டு இருக்கு. அது என்னன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.